உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, பாஸ்கா காலம் ஏழாம் வாரம் சனி. திருத்தூதர் பணிநூலின் மைய கருத்து திரு அவை எவ்வாறு உருவாகி வளர்ந்தது என்பது தான். இதைத்தான் சுருக்கமாக தூய ஆவி உங்கள் மேல் வரும்போது அவரது வல்லமையை பெற்று எருசலேமிலும் யூதேயா சமாரியா முழுவதிலும் மண்ணுலகின் இறுதி எல்லை வரைக்குமே நீங்கள் என் சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று இயேசு குறிப்பிட்டு சொன்னார். திருத்தூதர் பணி 1:8. முதலில் பேதுருவும் மற்ற திருத்தூதர்களும் திருத்தொண்டர்களும் எருசலேம், யூதேயா, சமாரியா ஆகிய பகுதிகளில் திரு அவை நிறுவனர்கள் தான் அழைக்கப்பட்ட பின் பவுலடியார் முழுவீச்சோடு பாலஸ்தீனாவுக்கு வெளியே ஆசிய தீவுகளில் நற்செய்தி பணி ஆற்றினார். தன் 3 நற்செய்தி பயணங்களின் விளைவாக ஆசிய தீவுகளில் திரு அவையை நிறுவினார் பவுலடியார். பிறகு எருசலேமில் கைது செய்யப்பட்டு செசார் மன்றத்தில் தீர்ப்பு பெற கைதியாக அவர் ரோமைக்கு அனுப்பப்படுகிறார். அங்கு அவர் கைதியாக சென்றாலும் யூதர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவை பற்றி போதிக்கிறார். இவ்வாறு உலகின் கடைசி எல்லை என்று யூத மக்களால் கருதப்பட்ட ரோமைக்கும் நற்செய்தி எட்டுகிறது. அங்கும் கிறிஸ்துவுக்கு சாட்சியம் அளிக்கப்படுகிறது. பவுலடியார் யூத குலத்திலே பிறந்தவர். தன் குலத்தை பற்றி பெருமைப்பட்டவர். நானும் இஸ்ராயல் இனத்தினன், நான் பென்யமீன் குலத்தினன், எபிரேய குலத்தில் பிறந்த எபிரேயன், திருச்சட்டத்தை கடைபிடிப்பதில் பரிசேயன் என்று பவுலடியார் தன்னை பற்றி உயர்வாக பேசியுள்ளார். பிலிப்பியர் இயல் 3 இறைவாக்கியங்கள் 5-6. இந்த யூத இனம் பெற்ற சலுகைகளை பற்றி பேசும்போது உடன்படிக்கைகளும் திருச்சட்டமும் இறை வழிபாடும் வாக்குறுதிகளும் அவர்களிடம்தான் ஒப்படைக்கப்பட்டன என்று கூறுகிறார். ரோமையர் 9:4. ஆனால் உடன்படிக்கைகளுக்கும் திருச்சட்டத்திற்கும் நிறைவான இயேசு கிறிஸ்துவை பவுலடியார் கண்டறிந்து ஏற்று அவரை யூத மக்களிடம் போதித்தார். அவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக பவுலடியாரை பல துன்பங்களுக்கு உள்ளாக்கினார். இருப்பினும் பவுலடியார் தன் இனத்தார்க்காக அன்பு செய்தார். அவர்கள் ஒரு நாள் மனம் திரும்புவர் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்தார். கடவுள் அவர்களுக்கு கொடுத்த வரங்களையும் விடுத்த அழைப்பையும் திரும்பி வாங்கிக் கொள்ள மாட்டார் என்ற எண்ணம் பவுலடியாருக்கு இருந்தது. ரோமையர் இயல் 11 இறைவாக்கியம் 29. ரோமையில் தான் தங்கியிருந்த நாட்களை பவுலடியார் எவ்வாறு கழித்தார் என்று சுருக்கமாக கூறிவிட்டு திருத்தூதர் பணி நூல் முடிகிறது. திருத்தூதர் பணி 28, 30, 31. பவுலடியார் தான் வேத சாட்சியாக இறப்பதற்கு முன் 2 ஆண்டுகள் ரோமையில் தங்கியிருக்கலாம். அந்த 2 ஆண்டுகளும் அவர் ஒரு சிறை கைதியாகவே வாழ்ந்தார். சிறைக்கூட மடல்கள் இக்காலத்தில் தான் எழுதப்பட்டன. பிலிப்பு, எபேசு, கொலேசா போன்ற சபைகளுக்கும் பிலமோன் என்ற சீடருக்கும் எழுதப்பட்ட கடிதங்கள் இவை. பவுலடியாரின் இறுதி நாட்களை பற்றியோ அவருடைய மரணத்தை பற்றியோ திருத்தூதர் பணி நூலின் ஆசிரியர் ஒன்றும் குறிப்பிடவில்லை. நற்செய்தி தொடர்ந்து பரவியது. இயேசு கிறிஸ்துவை பற்றிய உண்மைகள் தொடர்ந்து போதிக்கப்பட்டன என்ற ஒரு வெற்றி பெருமிதத்தோடு தன் நூலை லூக்கா முடிக்கிறார். அவர் தன் நூலை எழுதியதன் நோக்கமோ திரு அவை எவ்வாறு படிப்படியாக வளர்ந்தது என்பதை காட்டத்தான். திருத்தூதர் பணி 1:8. திரு அவை வெற்றியுடன் பரவிக்கொண்டே இருக்கிறது என்ற கருத்துடன் அவர் முடித்திருப்பது திரு அவை என்றும் வாழ்வது, நாள்தோறும் வளர்வது என்பதை காட்டுகிறது. நற்செய்தி யோவான் இயல் 21 இறைவாக்கியம் 20 முதல் 25 முடிய. பேதுருவுக்கு தலைமை பொறுப்பு அளிக்கப்படுகிறது. இனி யோவான் நிலை என்ன என்ற கேள்வி எழுகிறது. இக்கேள்விக்கு பதிலிருக்கும் வண்ணம் இந்நற்செய்தியின் இறுதி பகுதி அமைகிறது. யோவானின் அனுபவம். இயேசு அன்பு செய்த சீடர், இயேசுவின் மார்பில் சாய்ந்தவர் என்று யோவான் சுட்டப்படுகிறார். யோவான் 13:25. இயேசுவோடு யோவானும் யோவானோடு இயேசுவும் கொண்டிருந்த நெருங்கிய உறவு இத்தொடர்கள் வழி வெளிப்படுகிறது. நாங்கள் நோக்கினோம், கையால் தொட்டுணர்ந்தோம், நாங்கள் கண்டோம், கேட்டோம். 1 யோவான் 1:1 முதல் 4 முடி என்பதன் மூலம் தமக்கும் இயேசுவுக்கும் இருந்த நெருக்கமாக உறவு பற்றி யோவான் விவரிக்கிறார்.
அனுபவமே அன்புக்கும் செயலாற்றலுக்கும் அடிப்படை. நாம் இயேசுவை அனுபவித்தவர்கள், அவரது அன்பை ருசித்தவர்கள் என்று கூற முடியுமா? திரு அருட்சாதனங்கள், இறைநூல் வாசகம், பிறரன்பு செயல்கள் வழி இயேசுவை அனுபவிக்கிறோமா? இறைவா, உன்னை வந்திப்பதோர் அறநெறி அறியேன், நின்னமே அறியும் அறிவறியேன், உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே என்று திருவாசகம் போல் அனுபவிப்போம். யோவானின் சாட்சியம். அனுபவமே செயலுக்கு அடிப்படை. அனுபவியாத ஒன்றை பற்றி பேசுவதும் எழுதுவதும் கடினமானது என்பதை நாம் அறிவோம். யோவான் இயேசுவை அவரது அன்பை அனுபவித்தவர். எனவே அந்த அன்பை அவர் பிறரோடு பகிர்ந்து கொள்ள முடிகிறது. நாங்கள் கேட்டதை, கண்ணால் பார்த்ததை அறிவிக்கிறோம். நாங்கள் அறிவிப்பது உயிரின் வார்த்தையை பற்றியது. அதனை நாங்கள் கண்டோம், அதன் சான்று பகர்கின்றோம். 1 யோவான் 1:1-4. நான் வருமளவும் இவன் இப்படியே இருக்க வேண்டும். யோவான் 21, 22, 23 என்பதன் மூலம் யோவானும் இன்னும் சில நாள் வாழ்ந்திருந்து எனக்கு சாட்சியம் பகர வேண்டும் என்று இயேசு கூறாது கூறுகிறார். பேதுரு தன் மரணத்தால் இயேசுவுக்கு சாட்சியம் பகர்கிறார். யோவான் தன் போதனையாலும் எழுத்தாலும் இயேசுவுக்கு சாட்சியம் பகர்வார் என்பது பெறப்படுகிறது. நம் கிறிஸ்தவ வாழ்வு சாட்சிய வாழ்வு. யாம் இன்புறுவது உலகின்புற கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் என்பார் திருவள்ளுவர். அந்த கருத்து நமக்கு பொருந்த வேண்டும். நாம் இயேசுவை அறிய வேண்டும், அனுபவிக்க வேண்டும். இவ்வறிவும் அனுபவமும் பிறருக்கும் கிட்ட நாம் உழைக்க வேண்டும். இதுவே நமது சாட்சியம். இதுவே உண்மை கிறிஸ்தவ வாழ்வு. பெற்ற பெரும் பேற்றை பிறரோடு பகிர்வோமா? நீங்கள் போய் எல்லா இனத்தாரையும் சீடராக்குங்கள். மத்தேயு 28:19 என்பது நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட கட்டளை என்பதை உணர்ந்து நம் வாழ்க்கையே இறையன்புக்கு சாட்சியமாகும் முறையில் செயல்படுவோமா? செயல்பட வேண்டும். இறைவரம் வேண்டுவோம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.